நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி இப்பொழுது லண்டனில் பகல் 2:03. வெஸ்டர்ன் மீடியாக்கள் தற்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்ற முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒன்று இந்த புட்டின், ரஷ்யாவிலிருந்து வந்த புட்டின் உண்மையா பொய்யா என்று முட்டாள்தனமான விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு யூடியூப்ல வியூஸும் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஜெலன்ஸ்கி போன முறை வந்த நேரம், ட்ரம்பை சந்திச்ச நேரம் டிஷர்ட் போட்டு கொண்டு வந்தார். அது யுத்தத்திற்கான ஆடை. மற்றது இதுல நான் அது சம்பந்தமா நியூஸ் போட்டிருந்தேன். இதுல உக்ரைன் லோகோவை போட்டுட்டு வந்திருந்தார், டிஷர்ட்டோட வந்திருந்தார். இப்ப கோட்டும் ஷர்ட்டும் போட்டு கொண்டு வந்திருந்தார், கருப்பு கலர். ஆகவே அவருடைய ஆடைகளை பற்றியும் மற்றது பூட்டின் உண்மையா பொய்யா என்பது பற்றியும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறேன். அதுக்கு பெரிய வியூஸ் போய் கொண்டிருக்கிறது. உட்கார்ந்து அது சம்பந்தமாக பேசி கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக தற்பொழுது மிக முக்கியமான நகர்வுகள் முன்னகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஐரோப்பிய தலைவர்களையும் ஜெலன்ஸ்கியையும் புட்டினையும் கூப்பிட்டு டொனால்ட் ட்ரம்ப் இந்த அமைதி பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருக்கின்றார். ஏதோ ஒரு வழியில இது முடிவடைய வேண்டும் என்பது தொடர்பாக சிந்திக்கின்றார் என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆனால் உக்ரைன் புட்டின் அலாஸ்கால இருந்த பொழுது ஜெலன்ஸ்கி ரஷ்யா மீது கொடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தார், மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார். இப்ப போய் அடிச்சு போட்டு இவர் அடிக்கிறார் இவர் அடிக்கிறார் என்றுதான் ஜெலன்ஸ்கி சொல்லி கொண்டிருக்கின்றார். உலகளாவிய ரீதியில் எல்லோருக்குமே தெரியும். இப்ப புட்டின் அடிச்ச உடனே அடிச்சிட்டார் அடிச்சிட்டார், இங்கே யுத்த நிறுத்தம் தொடர்பாக அவருக்கு விருப்பம் இல்லை என்று ஜெலன்ஸ்கி உலகளாவிய ஊடகங்களில் கதறி கொண்டிருக்கிறார். ஆனால் புட்டின் மீது அடிக்க ஜெலன்ஸ்கி அடிப்பது அது வெறும் சாதாரணமான விஷயம் மாதிரி போய்கொண்டிருக்கிறது. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் புட்டின் உக்ரைன் மீது நகரங்களை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நேட்டோ போர் விமானங்கள் கூட அதற்குள் அகப்பட்டிருக்கின்றன என்றால் நேட்டோ எல்லையில அவர் மோதையில, நேட்டோ எல்லையில மோதி கொண்டிருக்கின்றார், அடித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நேட்டோ போர் விமானங்கள் மேலால் பறந்து புட்டினுக்கு விளையாட்டு காட்டி கொண்டிருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் அமைதிக்கு உறுதி பூண்டுள்ளதாக கூறியுள்ள போதிலும் விளாடிமிர் புட்டின் உக்ரைன் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தினார். உக்ரைன்ல பெரும்பாலான இடங்கள் தற்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்றன. ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் ஒரு சந்திப்பு நடைபெறும் என்ற நம்பிக்கையோடு விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறிய போதும், புட்டின் சொல்லியிருக்கிறார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிய போதும், இந்த பயங்கரமான ரஷ்ய தாக்குதல்கள் உக்ரைனை நிலைகுலைய வைத்திருக்கின்றன. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட வெள்ளை மாளிகை அமர்வில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி பேச்சுவார்த்தைகள் நடந்ததை தொடர்ந்து புட்டின் போன உடனேயே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார். உக்ரைன் மீதான அவரது இரவு நேர தாக்குதல்களால் அவரது உதவியாளர் யூரி உஷாகோவ் கிரெம்ளின் தலைவர் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தைகளில் தனிப்பட்ட முறையிலே பங்கேற்பார் என்பதை குறிப்பிட்டார். இதன் காரணமாக புட்டினுடைய நேர்மை குறித்து உடனடியாக சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதல்களில் தீவிரம் காரணமாக நேட்டோ போர் விமானங்கள் அங்கு மோதுண்டன என்று ராய்ட்டர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதிலே Tu-95MS மூலோபாய குண்டுவீச்சு விமானங்கள் காஸ்பியன் கடலுக்கு மேல் பறந்து செல்லும் பொழுது கப்பல் ஏவுகணைகளை ஏவி இருக்கிறது. இதுதான் இங்க பிரச்சனையா இருக்கிறது. ஆகஸ்ட் 18, 19 இரவேல ரஷ்ய கூட்டமைப்பின் நீண்ட தூர விமான போக்குவரத்து மீண்டும் உக்ரைன் பிரதேசத்தில் ஏவுகணை தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறது என்று வாசாவின் இராணுவ தலைமையகத்திலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. போலந்து வான்வெளியின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போலந்து ஆயுத படைகளின் செயல்பாட்டு கட்டளை மையம் RFAF தேவையான அனைத்து நடைமுறைகளையும் செயல்படுத்தி இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னா, கப்பல்ல இருந்து கரிபியன் கடலுக்கு மேலால பறந்த விமானத்தை சுட்டதாக தற்பொழுது மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஆகவே போலந்தினுடைய வான்வெளியை பாதுகாக்க வேண்டும் என்று தற்பொழுது போலந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை இயல்பிலேயே தடுப்பு நடவடிக்கை தான், இது ஒரு பெரிய விஷயமாக இல்லை என்று புட்டின் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக உக்ரைன் தற்பொழுது எரிந்து கொண்டிருப்பதுதான் தெளிவாக தெரிகிறது. புகைப்படங்கள், வீடியோக்கள் அந்த விஷயத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. புட்டின் 40 நிமிட தொலைபேசி உரையாடலில் பிறகு ஜெலன்ஸ்கியோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது அவரோடும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். 40 நிமிட தொலைபேசி உரையாடலில் ட்ரம்பிடம் தான் அமைதியை விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அவர் கிரமென்சுக் பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகளால் உக்ரைனை தாக்கி அழித்துக் கொண்டிருக்கின்றார் என்று உக்ரைன் குற்றம் சாட்டுகிறது. இரவு நேர தாக்குதல்களுக்காக ரஷ்யா தனது 5 ஹல்கிங் Tu-95MS குண்டுவீச்சு விமானங்களை பாவித்திருக்கிறது. உக்ரைனில் 275 ஷாஹ ட்ரோன்களையும் ஏவி இருக்கிறது. ஆகவே இது ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா மீது ஏவிய தாக்குதலுக்கு பதிலடியாகத்தான் இந்த தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர இது புதிய தாக்குதல்கள் அல்ல என்பதை நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போல்டோவா பகுதி முழுவதும் குறைந்தது 10 மிகப்பெரிய குண்டுவெடிப்புகள், அதாவது குண்டு வீச்சுகள் நடந்திருக்கின்றன. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் இருளில் மூழ்கி இருக்கின்றார்கள். முழு கிரமென்ஸ் ஏரியா முழுக்க புகையில மூழ்கி இருக்கிறது. ஜன்னல்களை மூடுங்கோ என்று ஒரு அறிவித்தலை ஃபயர் பிரிகேட் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நகரத்தின் மீதான மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றுக்கு பிறகு பயங்கரமான ட்ரோன்கள், பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் டசன் கணக்காக நகரத்தை தாக்கி இருக்கின்றன. ஏன்னா உக்ரைன் போய் அங்க தாக்கிட்டு வருது, அதுதான் இப்ப பிரச்சனை. இப்ப இவர் தாக்கினா அது வந்து சாதாரணமான தாக்குதல், ரஷ்யா தாக்கினா அது மிகப்பெரிய தாக்குதல் என்று அழகாக அவர் வந்து மீடியாக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அவர் நல்ல நல்ல மீடியாக்களை பாவிக்க நல்லா பழகிட்டார். தற்பொழுது ரஷ்யா தாக்கி கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. உள்ளூர் எரிசக்தி துறை நிறுவனங்களின் நிர்வாக கட்டிடங்கள் எரிந்திருக்கின்றன. போல்டாவா பிராந்திய எரிவாயு சேமிப்பு கிடங்குகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. போல்டோவா பிராந்தியத்தில் ஒரு பெரிய தாக்குதலை அவர்கள் தொடங்கி இருக்கின்றார்கள் என்று ஆளுநர் விளாடிமிர் கோஹோட், இது உக்ரைனுக்குள்ள என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், ஆளுநர் விளாடிமிர் கோஹோட் தெரிவித்திருக்கின்றார். கிரமன்சிக்மேட்டிக் லுப்னி மாவட்டங்களில் தாக்குதல்கள் மற்றும் அந்த ஏவுகணை குப்பைகள் வந்து விழுந்ததை பதிவாயிருக்கிறது. உள்ளூர் எரிசக்தி துறை நிறுவனங்களின் நிர்வாக கட்டணங்கள் முழுக்க சேதமடைந்திருக்கின்றன. 1471 வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. பல பல வீடுகள்ல, ஆயிரக்கணக்கான வீடுகள்ல மின்சாரம் இல்லை, அவசர சேவை மற்றும் எரிசக்தி பிரிவுகள் செயல்படுகின்றன. இப்ப என்னன்னா, அமெரிக்கா உக்ரைனுக்கு பல உத்தரவாதங்களை கொடுத்திருக்கிறது. என்ன விஷயம்? நாங்கள் உங்களுக்கு அமைதியையும் மற்றும் ரஷ்யா தாக்காமல் இருப்பதையும் உறுதி செய்கின்றோம் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது. ஆனால் புட்டின் வந்து ஓகே, நாங்கள் போரை நிறுத்துகிறோம், அந்த பிடிக்கப்பட்ட பகுதிகள் இருக்குதானே, அந்த பகுதிகளை நாங்கள் திருப்பி தர முடியாது என்று கிரெம்ளின் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே ரெண்டு பேருக்கும் இடையில மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. இது எப்படி என்னன்னா, பிடிச்ச பகுதிகள் முழுவதையும் விட்டுக் கொடுப்பதா? உக்ரைன் சொல்லுது எங்களால விட்டுக் கொடுக்க முடியாது என்று. ரஷ்யா சொல்லுது அது ரஷ்ய மொழி பேசுகின்ற மக்களினுடைய பகுதி, எனவே அது ரஷ்யாவுக்குத்தான் வர வேண்டும் என்று சொல்கிறது. இது ஏற்கனவே பல ஆண்டு காலமாக இருந்த மிகப்பெரிய பிரச்சனை. ஏற்கனவே இது சம்பந்தமாக நான் பேசியிருக்கிறேன். உக்ரைன்ல செர்னிஹிவ் பகுதியும் ரஷ்ய ட்ரோன்களால கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிறது. தினிப்ரோவ் கிஸ்கில் என்ற பகுதியும் அடுக்குமாடி கட்டிடம், பள்ளிகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. ட்ரம்ப் வந்து ட்ரூத் சோசியல் மீடியாவில அவர் அதானே இப்ப பாவிச்சு கொண்டிருக்கிறார், ட்விட்டர் மாதிரி. அதுல சொல்லியிருக்கிறார், புட்டினோடு பேசினேன், ஜெலன்ஸ்கியோடு பேசினேன், ஆகவே இரண்டு பேருக்கும் இடையிலான சந்திப்புக்கான ஏற்பாடுகளை தான் ஆரம்பித்துள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி புட்டினை அழைத்திருக்கிறாராம். புட்டினுக்கு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கும் இடையிலான தீர்மானிக்கப்பட வேண்டிய இடம் ஒன்றில சந்திப்புகள் தொடர்பாக தான் பேச போவதாக தெரிவித்திருக்கின்றார். வெகு விரைவில் அது நடைபெறும் என்று சொல்கின்றார். இப்ப ரெண்டு பேரும் ஏதோ ஒரு இடத்துல வர வேணும், ஏதோ ஒரு முடிவுக்கு வர வேணும். இல்லாட்டி இப்படியே ரெண்டு பேரும் அழிந்து கொண்டிருக்க வேண்டியதான். அவர்கள் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மக்கள் இறப்பதை பற்றின எந்த கவலையும் யாருக்கும் இல்லை. இப்ப புட்டினும் யோசிக்கிறார், தன்னுடைய ஆயுதங்களை அவர் வந்து டெஸ்ட் பண்றதுக்கு உக்ரைனை பாவிக்கிறார். உக்ரைன் தன்னுடைய ஆயுதங்களை டெஸ்ட் பண்றதுக்காக பாவிக்குது. உக்ரைன் தொடர்ச்சியாக ட்ரோன்களை ப்ரொடக்ட் பண்ணி கொண்டிருக்குது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை உக்ரைன் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. உக்ரைன் வந்து எல்லோருக்கும் தெரியும், உக்ரைன் ஆயுத தயாரிப்புல மிக முக்கியமான ஒரு நாடாக ஏற்கனவே இருந்தது. இது இப்பொழுது எப்படி இந்த பேச்சுவார்த்தை நடக்கப்பட போகிறது, சில நேரங்கள்ல ஸ்தான்புல்ல நடக்குமா என்கிறத கிரெம்ளின் தான் தற்பொழுது ஆய்வு செய்ய வேண்டும் என்று ராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ட்ரம்ப் அப்படித்தான் யோசிக்கிறார்.
உக்ரைனிய மற்றும் சர்வதேச இருதரப்பு நிகழ்ச்சி நிரலின் பிற முக்கிய பிரச்சனைகள் குறித்து ஒருவருக்கொருவர் நெருக்கமாக தொடர்பு கொள்ள விளாடிமிர் புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைனில் நீண்டகால தீர்வுக்கு வழிவகுக்கும் தீர்வுகளை கண்டறிய டொனால்ட் ட்ரம்பின் தனிப்பட்ட முயற்சிகளின் முக்கியத்துவத்தை ரஷ்ய ஜனாதிபதி மீண்டும் ஒரு முறை குறிப்பிட்டிருக்கின்றார். இப்ப இதுல என்ன விஷயம் என்ன, அதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மொத்தத்துல 270 ஷாஹா ட்ரோன்கள் வந்து விழுந்திருக்கின்றன. 5 KH-101 மற்றும் 5 இஸ்கந்தர் எம் ஏவுகணைகளால் தாக்கப்பட்டிருக்கின்றன. பேச்சுவார்த்தையின் பொழுது போருக்கு பிந்தைய உக்ரைனுக்கான அமெரிக்க பாதுகாப்பு உத்தரவாதங்களை அமெரிக்க ஜனாதிபதி உறுதியளித்த பொழுது ஜெலன்ஸ்கி என்ன செஞ்சார்? வெறும் 4.5 நிமிடங்கள்ல 11 முறை ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்தார். ஏனென்றா ஜேடி வான்ஸ் போன முறை நீங்க வந்து அமெரிக்க மக்களுக்கு நன்றி தெரிவித்தீங்களா நன்றி தெரிவித்தீங்களான்னு சொல்லி கொண்டிருந்தார் தானே. ஆகவே வந்து வெறும் 4.5 நிமிடங்களிலே 11 முறை ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது இந்த உடுப்பு நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். அவரை இப்பொழுது அந்த டிஷர்ட், யுத்தத்துக்கான டிஷர்ட் போட்டுக்கொண்டு வரையில கோட் சூட் போட்டுக்கொண்டு வந்தார். அதை பற்றி போன முறை கேட்ட அதே ஊடகவியலாளர் இந்த முறையும் கேட்டார். MAGA நிருபர் கேட்டார், பிரைன் கிளவுன் சொன்னார் வந்து, ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நீங்கள் இந்த உடையில அற்புதமாக இருக்கிறீர்கள், நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆகவே உக்ரைன் தலைவரிடம் கேட்டார், உங்களிடம் ஒரு சூட் கூட இருக்கிறதா என்று கேட்டிருந்தார். ஆகவே ஓகே, இந்த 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 விளையாட்டுகளுக்கு மத்தியில உக்ரைன் தற்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எப்பொழுது எல்லோரும் இதை முடிவுக்கு கொண்டு வர போகின்றார்கள்? ஒன்று, எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம் என்ன, டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து நோபல் பிரைஸ் கிடைப்பதற்காக இவர் செய்கிறார் என்று. சரி, என்னத்துக்காக செய்யட்டும், முதலாவது இந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டு வரட்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆர்வமாக இருக்கிறது. நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.